அசையா சொத்து அப்படின்னு அவங்க அசைஞ்சிட்டாங்க இடத்த விட்டு. இது நம்மளுக்கு நீ தேவைப்படாது அப்படின்னு அப்படி சொல்லுவாங்க. பரவாயில்ல, அவங்க பின்னாடி இருந்து பார்க்குறாங்க. இந்த கலகலப்பு, இந்த சிரிப்பு வேணும் சார். என்ன செய்ய போறோம் பாருங்க. கருவறையிலேருந்து கல்லறை இடையில ஒரு சின்ன தூரம், அதை மகிழ்ச்சியா பயன்படுத்த எதுக்காக? நல்லா மகிழ்ச்சியா இருங்க. அதுக்காகத்தான் நாங்கள் ரொம்ப தொலைவுல இருந்து வந்திருக்கிறோம், வேற வழி கிடையாது. தம்பி உட்காருங்கப்பா, முன்னுக்கு முன்னுக்கு அசைஞ்சிங்கன்னா நான் ஜோக்கை மறந்து போயிடுவேன். உட்காரு, ஒரே இடத்துல உட்காந்து நல்லா ரசிக்கணும் சார். இந்த குழந்தையோட ஆற்றல் ரொம்ப பாராட்டப்பட வேண்டியது. எந்த தலைமுறைக்கு இல்லாத சிறப்பு இந்த தலைமுறைக்கு என்ன தெரியுமா? ஆச்சரியப்படுத்துவான். இப்ப இவ்வளவு டான்ஸ் ஆடினாங்களே, என் கிளாஸ்ல ஒருத்தன் நாங்க படிக்கும்போது மேக்ஸ் பரீட்சை அன்னைக்கு டேபிள் மேல ஏறிண்டு ஆடிட்டான். டீச்சர் என்னடா அப்படின்னா, நீங்க தான் ஸ்டெப்புக்கு மார்க் இருக்குன்னு சொன்னீங்கல்ல அப்படின்னு பதினாறு ஸ்டெப்பு போட்டிருக்கேன். அவன் மார்க் எதுல சொன்னது? மேக்ஸ்ல சொன்னது. இந்த மாதிரி புதுசா யோசிக்க முடியுமா சார்? யாருமே யோசிக்க முடியாது. அதனாலதான் அவன் யோசிச்சிருக்கான். எந்த கொஸ்டின் சாய்ஸ் விட மாட்டான். பாத்தீங்களா? தங்கம் எங்கே கிடைக்கிறது? எல்லா நகை கடையும் கிடைக்கிறது. முடிக்கிறான். ஏன் வேடந்தாங்கல் பறவைலாம் பறந்து வருது? நடந்து வந்தா லேட் ஆகும். கீழே எழுதுறான். அவனா எழுதுறான். முட்டையிடாத பறவை எது? ஆண் பறவை போட்டு வைக்கிறான். வாத்தியார் மண்டையை சொல்லிட்டு உட்காந்துருக்காரு. என்னது ஆண் பறவையா? ஐயோ என்னையா இதெல்லாம் நம்ம பசங்களை திட்டிடக்கூடாது. புதுசா யோசிச்சிருக்கான் பாரு. குழந்தைகளை பென்டிரைவ் மாதிரி வளர்க்கக்கூடாது. எப்படி குருட்டு மனப்பாடம் பண்ணி பேப்பர்ல வர்றது யார் வேணாலும் செய்யலாம். பென்டிரைவ் அதான் செய்யும், காப்பி பண்ணும், பேஸ்ட் பண்ணும். குழந்தைகளை சுயம்பாக இருக்கு. இன்னைக்கு உள்ள குழந்தைகள்லாம் சுயம்பு பாடுங்க, எவ்வளவு ரசிச்சு அழகா அது ஆடும்போது எனக்கே நானே ஒரு அஞ்சாறு தடவை வீடியோ எடுத்தேன், அவ்வளோ அழகா இருந்துச்சு. முதல்ல எல்லா குழந்தைகளுக்கும் போய் சுத்தி போடுங்க வீட்டில். எனக்கெல்லாம் எங்கள் அப்பா சுத்தியிலே போட்டார். இந்தா இதெல்லாம் என்ன படிக்கிற அப்படின்னு அது மாதிரி சொல்கிறேன். குழந்தைகளுக்கெல்லாம் அது ஒரு அழகான வாய்ப்பு, அழகழகா இருக்கான். இப்படி வளர்க்கணும் சார். இந்த குழந்தைகள் நான் ஏன் பெருமையாக சொல்லிக்கிட்டே இருக்கேன்னா, ஒருத்தர் வந்து அவங்க பாட்டி உட்காந்துருக்கு, இப்படி கண்ணை மூடினா, ஏன்ப்பா என் கண்ணை மூடுற, நீங்க கண்ணை மூடினா தான் சொத்தெல்லாம் எனக்கு கிடைக்குமாமே அப்படின்னா. அது சொன்னா அது மொத்தமாக க்ளோஸ் ஆகுது. என்ன ஒன்று ஒன்றா நகட்டிட்டாப்புல, அவ்வளோதானா? இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த லைட்டை கழட்டுவாரு, அப்புறம் கொஞ்சம் தள்ளி நிற்கணே இந்த மேடை அவுத்துக்கிறோம் அப்படின்னு. அப்புறம் அந்த ஓரமண்டு பேசுங்க, நாங்கள் கிளம்பு வேன் வந்துருச்சு அப்படின்ட்டு இப்படியெல்லாம் நடக்கும். பரவாயில்ல, ஒன்று ஒன்றா அப்படி சின்ன சின்ன சிம்பிள் நடக்கும் கொள்ளியும் நான் பட உடனே என்னுடைய பகுதியை முடிச்சாங்க. அப்படி குழந்தையில பேச, ஏன் பாட்டி என் மேல இவ்வளோ பாசமாக இருக்க? சின்ன பையன், நாளைக்கு நீ தாப்பா கொல்லி போடணும். ஐயோ நாளைக்கு எனக்கு பள்ளிக்கூடம் இருக்கு பாட்டி, மேக்ஸ் பரிச்சன் இருக்கான். என்ன நாளைக்கு நான் இதை ரசிக்கிறேன் சார். குழந்தையிலே ஒரே ஒரு நாள் மட்டும் கொண்டாடாதீர்கள், குழந்தைகளை தினம் தினம் கொண்டாடுங்கள். அவங்களை பேச விட்டு ரசிக்க ரசிக்க ரசிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. சப் வாய் மூடு, எனக்குன்னு வந்து பிறந்திருப்பாரு. அவனை அப்ளிகேஷன் போட்டா பிறந்தான் ஆறுமுகம் ஆகஸ்ட் மூணு உன் வீட்டில் பிறக்க போறான்டா வந்தா. நம்ம தான் சார். குழந்தைகள் கெட்ட வார்த்தை பேசுவதில்லை, உங்களிடம் இருந்து கேட்ட வார்த்தைகளை தான் அவர்கள் பேசுகிறார்கள். நீங்க ரெண்டு பேரும் திட்டிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா உட்காந்து படிக்கிற மாதிரி தான் படிப்பான். ஆனா நீங்க சொல்றதை மட்டும் தான் கேட்டுக்கிட்டே இருப்பான். அவனுடைய கல்வி பாதிக்கும். நீங்க என்ன செய்வீங்க? எதுக்கு எடுத்தாலும் ஒரு குடும்பத்திலாம் கணவன் மனைவி ஒரே தட்டில் சாப்பிடுவாங்க.
ஒரே தட்டில் சாப்பிட்ற அளவுக்கு ஒற்றுமை. அப்படி எப்படி உங்களுக்கு சண்டை வந்துச்சுன்னு கேட்டா, தட்டை யார் கழுவுறதுல வந்த சண்டை தான். பாரு, இவங்க அதுக்கு ஒரே தட்டில் சாப்பிடாமலே இருந்திருக்கலாம். இதெல்லாம் வந்து குழந்தைகளுக்கு திணிக்கக்கூடாது. குழந்தைகளை காலையில எப்படி எழுப்ப வேண்டும்? ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கணும் அந்த குழந்தைக்கு. அந்த வார்த்தை உயிரோட்டமான வார்த்தையா இருக்கணும். காலையில் குழந்தை எழுப்பும் போது, எந்திரிங்க தர்மபுரி கலெக்டர் எந்திரிங்க, ஹலோ ரஞ்சித் தர்மபுரி கமிஷனர் நீங்க தூங்கலாமா ஏழு மணி வரைக்கும் அப்படி சொல்லணும். நீங்க அப்படியா சொல்றீங்க? எந்திரி எருமை எந்திரி, அங்க வாரு வேணும் வந்து நிக்குது, கொர்ரு கொர்ருன்னு தூங்கிட்டு இருக்கான் எருமை அப்படின்னா அவன் எருமை மாதிரியே தான் இருப்பான். படிடா படிப்பும் கழுத என்னத்த படிச்சு. நீங்க தான் வெளிநாட்டுல பாருங்க, எல்லாம் பணக்கார நாடு. இந்தியா மட்டும் ஏன் ஏழை நாடு? அதுல அவ்வளவு சயின்டிஸ்ட் இருக்கான், தொழிலதிபர் இருக்கான், கோடீஸ்வரனா இருக்கான். இந்தியா ஏன் ஏழை நாடா இருக்குன்னா நீங்க பேசுற வார்த்தை தான். வெளிநாட்டுல ஒரு குழந்தை பிறந்தோன்னா அப்பா சொல்லுவார், எனக்கு ஜனாதிபதி பிறந்துட்டான். தமிழ்ல பேசல, நான் சொல்றேன். அதே போல அம்மா சொல்லு, ஜனாதிபதி சொல்லாங்க, விஞ்ஞானி பிறந்துட்டான்னு சொல்லுங்க. போட்டி ஓட்டுக்கிட்டு குழந்தை வரக்குறாங்க அறிவுபூர்வமா. நம்ம ஊர்ல குழந்தை பிறந்தோன்னா பத்து ரூபாய்க்கு சாக்லேட் வாங்கிட்டு எடுத்து விட்டு போடுறான். இந்தாங்க எனக்கு கொல்லி கூட மயம் பிறந்துட்டான். உடனே அம்மா எனக்கு பிச்சை எடுத்து விட கஞ்சி ஊத்தியான் என் மயன். இவன் கொல்லியை போடுறேன், அவன் பிச்சையை போடுறேன், கடைசியில் அப்படியே அவன் லோடு மேன் வேலைக்கு போய்கிட்டு இருப்பான். அதனால் நீங்கள் நல்ல வார்த்தைகளை பேசி குழந்தைகளை உற்சாகமாக எழுப்புங்கள். கருத்தரிப்பது குழந்தை அல்ல, கருத்தறிந்து நடப்பதுதான் குழந்தைகள். அன்னபாரதி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்கிட்ட அஞ்சு நிமிஷம் தான் சொல்லிட்டு போனாரு, கருத்தரிக்கிறாரு, திடீர்னு விஞ்ஞானின்றாரு அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. இந்த இந்த சிரிப்பு தான் என்னை பேச தூண்டுது. கையில் ஏதாவது பேப்பர் வச்சிருக்கேன்னா பேப்பர் இல்லாமல் அஞ்சு மணி நேரம் பேசக்கூடிய ஒரே உங்களுக்கு ஒரு பேச்சாளர் மதுரைமுத்து மட்டும்தான். பார்த்தீங்களா? நீங்கள் சிரிக்க சிரிக்க தான் என்னால் பேச முடியும். முறைச்சி பார்த்தீங்கன்னா அப்படியே மயங்கி இங்கேயே விழுந்துருவேன். எனக்கு அப்படி ஒரு நோய் இருக்கு. யாராவது முன்னுக்கு பருக்கு பருக்குன்னு பார்த்தாங்க எனக்கு வெறுக்கு வெறுக்கு நான் இங்கே கீழே விழுந்துருவேன். அதனால அப்படி உங்களை வந்து ஆசையாக பார்ப்பேன் ஒரு ஜோக் சொல்லிட்டு. நீங்கள் என்ன செய்யணும்? நீங்கள் என்னை ஆச்சரியமாக பார்க்கக்கூடாது. நீங்கள் சிரிச்சாதான் அடுத்து எனக்கு வரும். நம்ம ஊரில் பார்த்தீங்களா, சிரிக்காட்டியும் பரவாயில்ல, சிரிக்கிறவன் முறைச்சு முறைச்சு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. சும்மா இரு அப்படின்னா அதுக்கு வீட்டில் இருக்க மாட்டானா? இந்த இடத்துல எல்லாம் சிரிக்கிறாங்க, ஒரு ஆள் சிரிக்காமல் இருக்கார். கவனிச்சிங்களா? ஏன்? பக்கத்தில் ஒரு சம்சாரம் ரேச ஈண்டர் வாய மூடு, எல்லாம் சிரிச்சிருவேன் மலப்பா மாதிரி வாயை வச்சுக்கிட்டு அப்படின்னு அவர் வாயை மூடிட்டார். எல்லாம் என்ன உழைச்சிருக்க சிரிக்கிற? இல்லை மாரி முத்து சிரி, அவன் சிரிப்பான், அவன் ரெண்டு டூலர் வச்சிருக்கான், நீ சைக்கிள் பஞ்சர் ஓட்டிக்கிட்டு நீ எல்லாம் அப்படி சொல்லாங்க. சிரிப்புக்கலாமா? இல்லை அவசியம். கலகலன்னு சிரிக்க. தூங்கினா கூட வீட்டுக்காரர் பத்து நிமிஷம் தூங்க தூங்க விடும். ஒன்றரை மணிக்கு எழுப்புது ஒரு அம்மா, ஐயோ ஐயோ எந்திரிக்க ஏங்க அப்படின்னு. அவன் கீழே விழுந்து கட்டிலோட உடச்சிக்கிட்டு கட்டில் காலோட எந்திரிச்சான். என்னடி என்னாச்சு? இந்தாங்க தூக்க மாத்திரை போடாம தூங்கிட்டீங்க.
அவன் செருப்பு கழுத்து அவனே அடிச்சிருக்கான். சனியம் குடிச்சல் தூங்குறவனு கேட்டே தூக்க மாத்திர. பார்த்தீங்களா சார் எங்கேயா? இதுதான் இதைத்தான் சொல்றேன். பாவம் இருக்கட்டும் பிரியா. நல்ல கால மாற்றத்தில் நம்மளுக்கு கிடைஞ்ச மிகப்பெரிய சொத்து, மிகப்பெரிய செல்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம குழந்தை. அதனால தான் குழந்தை செல்வம்னு சொல்லியிருக்கான். எங்கேயாவது பணச்செல்வம்னு சொல்லியிருக்கான்னா அந்த குழந்தை அறிவாளியாக வளர்ப்பதற்கு சரியான இடம் வேணும். ஒரு சிற்பிட்ட ஒரு கருங்கல்லை கொடுத்தாங்க. அந்த சிற்பி அந்த கருங்கல்லேருந்து ஒரு அழகான சிற்பத்தை உண்டு பண்ணி கொடுத்தார். எப்படி இந்த கல்லுக்குள்ள அழகான சிற்பத்தை உண்டு பண்ணீங்கன்னு கேட்கும்போது அந்த சிற்பி சொன்னார், நான் சிற்பத்தை உண்டு பண்ணவில்லை, ஏற்கனவே அந்த சிற்பம் உள்ளே இருந்தது. தேவையில்லாத கற்களை பிசுறுகளை அப்படி விளக்கிக்கிட்டே வந்தே ஒளியினால் இந்த சிற்பம் உருவாகுச்சுன்னு சொல்கிற மாதிரி உங்கள் குழந்தையில எங்கள் விஸ்வபாரதியில் ஒப்படைக்கும் போது கருங்கல்லை கொடுத்த மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது அது அறிவாளிகளாக, நல்ல சிந்தனையாளர்களாக, ஒரு சிற்பியாக இவர்கள் செதுக்கி இந்த ஆசிரியர்கள் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதான் முக்கியம். இன்னொன்று, இந்த ஆசிரியர்களை ரொம்ப பாராட்டணும். எல்லா வேலையும் அவங்க பார்க்குறாங்க. பார்த்தீங்களா? உலகத்திலே லஞ்சம் இல்லாத, ஊழல் இல்லாத, இளநீர் போன்று தூய்மையான ஒரு பணி ஒன்று இருக்குன்னா அது ஆசிரியர் பணி மட்டும்தான். அதற்காக அந்த குழந்தையெல்லாம் அப்படியே அஞ்சாவது போனா அப்படியே ஃபர்ஸ்ட் கிளாஸ் டீச்சர் ஒரு மாதிரி பார்க்குறது, அப்படி வணக்கம் சொல்லாம மரியாதை செய்யாமல் போகிறது, அப்படிலாம் இல்லாமல் கடனை ஒன்றை வாங்கி பசுமாடை விற்று இடத்த விற்று என் மகன் டாக்டரான்னு படிக்க வச்சு ஒரு அப்பா உங்களுக்கு ஷூ வாங்கி கொடுத்துட்டு அவர் செருப்பை போட்டு போகிறார். பார்த்தீங்களா? ஒவ்வொரு தந்தையும் தாயும் தான் உங்களுக்கு சூப்பர் ஸ்டார், புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் எல்லாம் அவங்க தான் அப்படி என்பதை சொல்லி நல்ல மகிழ்ச்சி. ஏன் இந்த குழந்தைகளை பற்றி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்னா, நாங்களாம் பரீட்சையில் தெரிஞ்சால் எழுதுவோம், இல்லாட்டி கொஸ்டினை கொடுத்துருவோம். இப்போ தெரியாட்டி தான் பக்கம் பக்கமாக எழுதுகிறேன். நல்லா படித்தவன் ரெண்டு வரி எழுதுகிறேன், சுமாராக படித்தவன் ரெண்டு மூணு நாலு அஞ்சு வரி எழுதுகிறேன், எதுவுமே தெரியாதவன் பதினாறு பக்கம் எழுதுகிறேன். அது தெரியுமா உங்களுக்கு? இரண்டாம் குலோத்துங்க சோழன் யார்? மூன்றாம் குலோத்துங்க சோழனுக்கு மூத்தவன். வாத்தியார் மதியம் வரைக்கும் அப்படியே நெஞ்சை பிடிச்சிட்டே உட்காந்துருக்கார். என்னையா ரைட்டு மாதிரியே எழுதியிருக்கானே சார், அவர் எனக்கும் அப்படித்தான் சார் ஒருத்தர் எழுதி என்ன எழுதியிருக்கேன் உங்களுக்கு? நான் ஒன்று எழுதியிருந்தேன் கேட்டிருந்தேன் சார், சிமெண்ட் பொருள்கள் எதை எதை கொண்டு தயார் செய்யப்படுன்னு போட்டிருக்கேன், கேட்டிருந்தேன். அவன் என்ன எழுதியிருக்கான் பாருங்க சார், எழுதியிருக்கான், சிமெண்ட் பொருள்கள் எதை எதை கொண்டு தயார் செய்யப்பட வேண்டுமோ அது அதை அதை கொண்டு தான் தயார் செய்யப்படுகிறது, வேறு எதை கொண்டும் இது தயார் செய்ய முடியாது. வாத்தியார் சட்டையை கிழிச்சு தெருவில் ஓடிக்கிட்டு இருக்கார். ஐயோ அது அதுன்னு ஓட்டிருக்கான் சார், எது எதுன்றே ஓடலையா சார். இது இது ஒரு ஊக்கம், இது பாராட்டணும் சார், கோவப்படக்கூடாது. அதை சாய்ஸில் விடாமல் எழுதுறான் பாருங்க. எங்களுக்கெல்லாம் நாங்கள் படிக்கும்போது எட்டு கொஸ்டின் கொடுத்து அஞ்சுக்கு ஆன்சர் எழுதுனா அதுக்கே தெரியாது, ரெண்டு தான் எழுதுவோம், அதில் ஒன்று தான் ரைட்டாக வரும். அதில் வாத்தியார் அன்னைக்கு ஒய்ஃப்ட்டு சண்டை போட்டு வந்தோன்னே எங்களுக்கு முட்டை மார்க் தான் அன்னைக்கு அப்படி இருக்கும். ஆனால் அன்னைக்கு ஒன் வேர்டுக்கு எத்தனை பக்கம் எழுதுறான்? பதிமூணு பக்கம் எழுதுற விளாக்க அப்படின்னு வாங்கினா சார் பதிமூணு சீட்டை வாங்கி இங்கு திர திர எழுதுறான். கஸ்தூரி பாய், இது ரொம்ப அகலமான பாய், இந்த பாய் நம் மெத்தில் விரிச்சு எல்லோரும் படுத்து உருளலாம். கோடை காலத்தில் நடுவீட்டில் விரிச்சு எல்லோரும் உட்கார்ந்து சாப்பிடலாம். தேவையில்லை என்றால் இந்த பாயை ரெண்டா கிழிச்சு ரெண்டு வீட்டுக்கும் தரலாம். முடிச்சிட்டான் பொழுது அடுத்த பக்கத்தை திருப்புறம் அங்கிட்டு ஆரம்பிக்கிறான். கஸ்தூரி வாயின் வகைகள்: ஓலப்பாய், தார்ப்பாய், நார்ப்பாய், ஆபீஸ் பாய், ஸ்கூல் பாய், ரூம் பாய். அவர் வேர்த்திருச்சு, நாலு மாத்திரை போட்டு உட்காந்துட்டார் வாத்தியார். ஐயோ இன்னைக்கு பாய் பாயின்னு நம்மளும் பாயாக்கி விட்டு போயிட்டான் போலியே ஓடியா இருக்கார் வாத்தியார். ஐயோ சார், நான் வேலை கூட ரிசைன் பண்ணிக்கிறேன் சார். என்னப்பா கஸ்தூரி பாய்க்கு பதிமூணு பக்கம் எழுதியிருக்கா சார். அவர் அங்கேருந்து போன கட் பண்ணியா, உனக்காக பதிமூணு பக்கம் எழுதியிருக்கான், எனக்கு ஒரே வரல குழப்பத்தை உண்டு பண்ணி ரெண்டு குளுக்கோஸ் ஏற்றிக்கிட்டு இருக்கையா. என்ன சார் என்ன எழுதியிருக்கேன் உங்களுக்கு? கஸ்தூரி பாய் அல்ல அது கேள்னு ஓட்டிருக்கான். நான் யார்கிட்ட போய் கேட்குன்னு இது வரைக்கும் தெரியாமல் இப்போ தயா கோயிலில் உட்காந்து வேண்டிட்டு வந்திருக்கேன், நேர்த்தி கடை பண்ணிட்டு. பார்த்தியா வாத்தியார் உழைப்பு. இந்த மாதிரி அறிவாற்றல் மிக்க குழந்தைகள் உருவாவதற்கு மிகச்சிறந்த ஒரு அருமையான இடம் இதுதான் சார் இந்த இடம். அதனால் இந்த இடத்துல, இந்த புனிதமான இடத்துல பேசுவதற்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு. இப்போ நான் பேசிட்டேன். அடுத்து அன்னபாரதி அவர்கள் ஒன்றரை நிமிஷம் பேசுவார்கள். அதில் இப்போ ரெண்டு செகண்ட் போயிடுச்சு. அதனைத் தொடர்ந்து இரண்டு பேர் இணைந்து, எப்பவுமே குடும்பத்துக்குள்ளே நம்மளுக்குள்ள ஒரு சண்டை இருந்துக்கிட்டே இருக்கும். நான் தான் பெருசு, நீ தான் பெருசு அப்படின்னு சொல்லி. அது இன்னைக்கு யார் நல்லா கேட்டு ரசிச்சுட்டு போங்க. ஏன்னா ரொம்ப தூரத்தில் அவங்க வந்து, நானாவது மதுரை என்னையும் தாண்டி ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகும். முந்தானத்து கிளம்பி அந்த காரில் வந்து கார் டயர் அங்கேயே சேலத்திலே மாற்றி தேஞ்சிருச்சு வந்திருக்காங்க உங்களுக்காக. நல்லா தாய் குளங்கள்லாம் நீங்களாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கெல்லாம் பொன் நகையை விட புன்னகை தான் அழகு. சிரிங்க பெண்கள், தயவு சிரிங்க. எப்போ பாரு ஏழு மணிக்கெல்லாம் சீரியல் ஆரம்பிச்சது அப்படின்னா போதும். நடிச்சாம ஏழு மணி வரைக்கும் அழுது மூக்க சிந்தி செவத்துல தடவி அவர் வார வாரம் பெயிண்ட் அடிச்சுட்டு உட்காந்துருக்கார் வீட்டுக்காரர். ஐயோ இப்படி செஞ்சு வைக்கிறாள் ஐயா, என்னையா செய்ய? பூரா அரை அரை மணி நேரம் சீரியல் பார்க்க அரக்கில் முறுக்க திங்குதுங்க. முறுக்கு முறுக்குன்னு தின்னுட்டு என்னத்தை எடுத்திருக்காங்க அவங்கெல்லாம் சீரியலு வெக்கமலாமா அப்படின்னு அதை ரெண்டு குறை சொல்லிட்டு குரலே மாறி போச்சு பெண்களுக்கு. அன்னைக்கு ஒரு வீட்டுக்கு போகிறேன், அந்த அம்மா என்னை சாப்பிட சொல்லிச்சு. ஒரு அம்மா அட்டா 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 குரல்னா அதையா குரல், என்னை சாப்பிட சொல்லிச்சு அவ்வளோ அன்பா. சாப்பிடு போ தம்பி அப்படின்னு. சேரோட்ட மட்டமலாக கீழே விழுந்தேன். அடி சண்டால பாதகத்தி குரலே உரல்ல விட்டு இடிச்ச மாதிரி இருக்கேன். வெளியே வந்தா அவங்க வீட்டுக்கார் வெளியே சேர போட்டு உட்காந்தார். என்னன்னே அக்கா இப்படி பேசுறாங்க?
அவ அப்படித்தான் பேசுவா தம்பி, நீ அதெல்லாம் மனசுக்குள்ள வச்சுக்கிறாத, சாப்பிட்டு கூப்பிட்டு போப்பா அப்படின்னு.
இவருக்கு குரல் எப்படி, அந்த அம்மா குரல் அப்படி. என்ன செய்ய முடியும், எல்லாமே மாறி போச்சு. ரொம்ப சந்தோஷம். அண்ணா பாருங்க அப்படித்தான். கல்யாணம் ஆனவுடனே அவங்க வீட்டுக்காரரு முத முத பாட சொன்னார். பாட்டு பாடுமா கேட்போம். அந்த அம்மா அந்த தூதுவளை அரைச்சி பாட்டை பாடி, தூதுவளை அரைச்சி. அவரை பார்த்தா வெளியே அரளி விதை அரைச்சிக்கிட்டு இருக்கார். இன்னைக்கோடு ஏன் ஜோடியை முடிச்சுக்கிறேன் அப்படி. அது மாதிரி எல்லாமே இனிமையா இருக்கும் போதே நல்லா இருக்கும். காற்று மெல்லிசாக அடிக்கும் போது அது தென்றல், காற்று வேகமா அடிச்சா புயல். பார்த்தீங்கன்னா புயல் வந்துடும். போன புயல்னா ஒருத்தன் முருங்கை மரம் அமுக்கிட்டு இருக்கான். டீஸ் வீட்டில் கூட அமுக்கி அப்படி கிடைக்கான்.
இழுத்துக்கிட்டு இருக்கு. அந்த நேரம் ஒரு அம்மா டிவியில் பேட்டி, சொல்லுங்க என்ன நீங்க ஃபீல் பண்றீங்க? என்ன ஃபீல் பண்றேனா, இன்னைக்கு மரத்தை தூக்கிட்டு ஓட்டி ஒன்று வெளுக்க போறேன் பாரு அப்படி. அவனை போய் தூக்கி விட்டா தானே சார். அப்படிலாம் நடக்கும். ரொம்ப சந்தோஷம், அழகா சிரிச்சிங்க. சிந்தனைகள்லாம் இன்னைக்கு எல்லாருக்கும் இருக்கு. இருந்தாலும் உங்களை மகிழ்ச்சிப்படுத்துறது எங்களோட நோக்கம். நான் அடிக்கடி சொல்லுவேன், அதை இங்கே பின்பதியில் சொல்கிறேன். இப்பொழுது கோயில்பட்டி அன்னபாரதி அவர்கள் பிக் பாஸ் நிகழ்ச்சி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா நீங்கள் கேட்டால் பார்க்கல, நீங்கள் அதுக்காக நானே பார்த்துருப்பீங்கன்னு சொல்லிடுறேன். பார்க்குறீங்களோ பார்க்கலையோ ஓகே போங்க, அவ்வளோதான். அது மட்டும் இல்லாமல் ஜல்லிக்கட்டு என்கிற ஒரு மாபெரும் நிகழ்ச்சி, தமிழனுக்கு பெருமை சேர்க்கிற நிகழ்ச்சி. அந்த ஜல்லிக்கட்டினுடைய முதல் பெண் வர்ணனையாளர் எம்சி பண்ணது, ஆங்கர் பண்ணது அவங்க தான். அந்த பெருமைக்குரியவர்கள். அவர்களை அன்போடு அழைக்கிறோம். வாங்க.
Hello, hello, check, hello. நன்றி சார்.
அந்த விசிலிங் விசிலிங்கெல்லாம்.